ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, விடுகின்ற ஒவ்வொரு விடியலும் உனக்கான விடியலாக அமைந்து விடாதா என்று ஏங்குகின்றாயல்லவா? இதோ இன்றைய தினத்தில் தொடங்கியிருக்கின்ற இந்த விடியல் உனக்கான விடியல்தான். பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்ற விடியல், அற்புதங்கள் எல்லாம் நடக்கப் போகின்ற விடியலாகத்தான் இன்றைய விடியல் அமைந்திருக்கின்றது. இன்றைய நாள் முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் பேரதிசயம் நடந்தே தீரும். நீ ஏங்கிக் கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும் உன்னுடைய கரம் வந்து சேரும். நல்லது ஏதாவது நடந்து, அதிசயங்கள் ஏதாவது நடந்து, மாற்றங்கள் ஏதாவது நிகழ்ந்து நம் வாழ்க்கை நிலைமை மாறாதா என்று காத்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக இனி நான் நடத்தி கொடுப்பேன். வெற்றி உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் வசமாக கூடிய அளவிற்கு அத்தனை நிகழ்வுகளும் இனி நடந்து கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்த்தது எல்லாமே உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சதா சர்வ காலமும் இந்த முருகனின் நினைவாக இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் வந்து சேரும். நீ பயணித்து கொண்டிருக்கும் உன்னுடைய பாதையை மிகவும் இன்பம் நிறைந்த பாதையாக நான் மாற்றி அமைத்திருக்கின்றேன். புத்தம் புது பாதையில் இன்றைய தினத்திலிருந்து உன்னுடைய பயணம் பயணிக்க இருக்கின்றது. நீ கண்ட அனைத்து கஷ்டங்களையும் மறந்துவிடு. இனிமேல் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் எல்லாம், மகிழ்ச்சியான தருணங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. புது வழிகளை உனக்காக நான் உருவாக்கி இருக்கின்றேன். உன் கண்களில் அந்த வழி படும்படியும் செய்வேன். உன்னுடைய கால்கள் அவ்வழி சென்று உன்னுடைய இலக்கையும் வெற்றியையும் நீ சுலபமாக பெற செய்வாய். நீ விரும்பியதையெல்லாம் அந்த வெற்றி பாதையில் பெற்றுக்கொண்டே இருப்பாய். சுகமாக வாழ்வதற்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அத்தனை விஷயங்களும் எந்த ஒரு காத்திருப்பும் இல்லாமல் உனக்கு இனி சுலபமாக கிடைக்கும். சர்வ நிச்சயமாக சொல்கின்றேன், கேள் என் குழந்தையே, உன்னுடைய ஒவ்வொரு கோரிக்கைகளும் இந்த முருகனால் சத்தியமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். மனதிற்குள் நீ வைத்து கொண்டிருக்கின்ற ஆசைகள், கனவுகள் அத்தனையும் மெய்ப்படும். உன்னை தேடி சிலர் வருவார்கள். அவர்களைக் கண்டு நீ ஆச்சரியப்பட போகின்ற நேரம் வந்து விட்டது. உன் வாழ்க்கையே பிறர் ஆச்சரியப்படக்கூடிய நிலைக்கு மாறக்கூடிய நேரமும் இதுதான். தரமான நாட்களாக ஒவ்வொரு நாட்களும், சிறப்பான நிகழ்வுகளாக ஒவ்வொரு நிகழ்வுகளும் இனி உன் வாழ்வில் நடக்கும், கிடைக்கும். நீ வேண்டியதையெல்லாம் கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுக்கக்கூடிய பாதையில்தான் இனி நீ செல்ல போகின்றாய். உன்னுடைய பயணம் சுகமான பயணமாக, பிரமிக்க வைக்கக்கூடிய, ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய பயணமாகத்தான் இருக்கும். உன்னுடைய இலக்கு எதுவாகிலும் அது என்னுடைய பிள்ளையாகிய நீ நல்ல இலக்காக வைத்திருப்பதால் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காத இலக்கு அது. உன்னுடைய மனநிலைக்கு ஏற்ப உன்னுடைய வளர்ச்சி மிக பெரிய அளவில் தாராளமாக இருக்கும்.
உன் வாழ்விற்கான அர்த்தத்தை நீ முழுமையாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். உன் வாழ்க்கையை நீயே கொண்டாடி வாழப் போகின்றாய். உன்னை யாரெல்லாம் மிகவும் தூசியாக நினைத்தார்களோ, துரும்பாக நினைத்தார்களோ அவர்கள் முன்னால் நீ துணிச்சலாக வாழ்ந்து காட்டி நீ யார் என்று நிரூபிக்கக்கூடிய அந்த பொன்னான காலம் நேரம் கூடி வந்து விட்டது. உன் வாழ்க்கையில் நீ மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் இனி நானும் சேர்ந்து செயல்பட்டு பல மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றேன். மாற்றங்களை கண்டு பிறர் மிரளப் போகின்றார்கள். இது இந்த பழனி முருகனின் வாக்கு. சத்திய பிரமாணம் கொடுக்கின்றேன். உனக்கு வர வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் இனி வந்து கொண்டே இருக்கும். வரவேண்டிய பணம், கிடைக்க வேண்டிய நியாயம், கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், நோயின் பிடியிலிருந்து விடுதலை என்று எது எல்லாம் என்னிடம் கேட்டு என் பக்தர்கள் நீங்கள் காத்து கொண்டிருந்தீர்களோ, கையேந்தி கேட்ட வரங்கள் அத்தனையும் பாக்கியங்களாக கொடுத்து உங்களை நான் சந்தோஷப்படுத்துவேன். முன்னுரையை எழுதிய நான் அதற்கு முடிவுரையையும் நிச்சயம் எழுதியும் தருவேன். என் அன்பு குழந்தையே, உங்களுடைய வாழ்க்கை நிலை மாற வேண்டும், வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்று ஆசைப்பட்ட அத்தனை நியாயமான ஆசைகளும் நிச்சயம் நிறைவேறும். எவ்வளவுதான் பாடுபட்டாலும் அதே இடத்தில் மீண்டும் மீண்டும் உலாவிக் கொண்டு இருப்பதைப் போல நிலை இருக்கின்றது. எந்த ஒரு முன்னேற்றமும் என் வாழ்க்கையில் இல்லை. ஆனால் நான் படுகின்ற அவஸ்தைகளும் பாடுகளும் அளவுக்கு அதிகம் என்று புலம்பினாயல்லவா? இதோ உன்னுடைய புலம்பலுக்கு முற்றுப்புள்ளியாக உன் வாழ்க்கையில் வசந்த காலத்தை நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். என்னை முழுமையாக புரிந்து கொண்டு, என் சக்தியை முழுமையாக உணர்ந்து கொண்டு, என் பின்னால் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும் பக்தர்களுடைய இலக்கை சுலபமாக எட்டி பிடிக்க நான் வழி செய்தும் விடுகின்றேன். என்னோடு உன்னுடைய பயணம் இறுதி வரை பொறுமையாக இருக்கும் பட்சத்தில், நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நலன்களும் வரிசையாக கிடைத்து கொண்டே இருக்கும். சீக்கிரமாக உன்னுடைய இலக்கை எட்டி பிடித்து கர்மங்களை கழித்து நலமான வாழ்க்கையை வாழ தயாராகி விடுகின்றாய். சிலை வடிவில் இருந்தாலும் எல்லா நேரங்களிலும் உயிரோடு உன்னுடன் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன்னோடு வாசம் செய்கின்றேன், உன்னை வழிநடத்துகின்றேன். அது தெரியாமல் எங்கேயோ பிரச்சனைக்கான தீர்வை தேடி ஓடாதே. மனதை சற்று அமைதிப்படுத்தி என் முன்னால் அமர்ந்தால் போதும், பிரச்சனைக்கான தீர்வை மதியில் வெட்ட வெளிச்சமாக கொடுத்தும் விடுவேன். என் அன்பு குழந்தையே, கவலைப்படுவதையெல்லாம் நிறுத்திவிட்டு என்னிடம் மனம் விட்டு பேசத் தொடங்கு. நீ பேசுவதை நான் கேட்கின்றேன் என்று நம்பி அத்தனை குறைகளையும் என்னிடம் சொல். அத்தனையையும் நிறைகளாக மாற்றி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். நான் கேட்கின்றேன் என்று நம்பி நீ பேசினால் நிச்சயம் அதற்கான பதில் உனக்கு உடனுக்குடனேயே கிடைக்கவும் செய்யும். இந்த முருகனின் சக்தியை உணர்ந்து என் பின்னால் நீ எப்பொழுதும் வந்து கொண்டே இருப்பாய். அந்த அளவிற்கு உன் மனதில் இருக்கக்கூடிய பக்தியின் அளவு அதிகரிக்கும். உன் வாழ்க்கையில் நான் யாரென நிரூபித்து காட்டக்கூடிய நேரம் வந்து விட்டது. அத்தனை இன்பங்களையும் வரிசையாக கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். உன் மனதில் நீ வேண்டிக் கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும் நடப்பதை பார்த்து மிரளப் போகின்றாய். அப்பா முருகா நன்றி நன்றி என்று வாழ்நாள் முழுக்க நன்றி சொல்லக்கூடிய அளவிற்கு நன்மைகளை இனி பெற்றுக்கொண்டே இருப்பாய். பிறரிடம் கையேந்தாத நிலையை நான் உன் வாழ்க்கையில் அமைத்து தருவேன். பிறரிடம் உதவியை நாடி நின்ற நிலை போதும். உன்னை தேடி வருபவர்களுக்கு நீ பல உதவிகளை செய்யக்கூடிய நிலைக்கு உன்னுடைய நிலை மாற உள்ளது. உதவி கேட்டு காத்திருந்த நீ பிறருக்கு பல உதவிகளை செய்யக்கூடிய அளவிற்கு உன் நிலை மாறும். எங்கே உண்மையும் நேர்மையும் இருக்கின்றதோ அங்கே இந்த முருகனின் வடிவம் எப்பொழுதும் இருக்கும். நிதானத்தோடு நீ சிந்தித்து செயல்படும் பட்சத்தில் அனைத்து வெற்றியும் ஒன்று விடாமல் உனக்கு நிலைத்து நிற்கும். அவசரப்படாமல் எந்த ஒரு சந்தேகமும் கொள்ளாமல் உனக்கான விஷயங்களை முயற்சிகளை என் மீதான நம்பிக்கையை வைத்து தொடர்ந்து முழு கவனத்தோடு செய்து வரும் பட்சத்தில் அதற்கான வெற்றி முழு நிறைவாக உனக்கு கிடைக்கவும் செய்யும். மாபெரும் வெற்றி உன் அருகில் காத்திருக்கின்றது. அதை பெற்று மகிழக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய திறமையும் தகுதியும் பல மடங்கு உயரும். உன்னுடைய மதிப்பு கூடும். சௌபாகியமாக நீ வாழ்வாய். அமோகமாக உன் வாழ்வு இனி இருக்கும். என்னுடைய வாக்கு ஒன்று விடாமல் உன் வாழ்வில் பலித்தே தீரும். உனக்கு நல்லது நடந்தே தீரும். எந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்.